சிவன் உங்கள் அருகில் இருக்கிறார். இதை உணர்ந்தால் சிலிர்த்து போவீர்கள். ஐந்து அறிகுறிகள். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் உயிருக்கும் மேலான சிவ சொந்தங்களே, இன்று நான் பேசப்போவது உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி. நம்மில் பலரும் பல நேரங்களில் தனிமையில் உட்கார்ந்து அழுதிருப்போம். எனக்கு யாருமே இல்லையே, நான் அனாதையா, கடவுள் என் கண்ணீரை பார்க்கவில்லையா, அவர் கல்லாகத்தான் இருக்கிறாரா என்று என்றைக்காவது நீங்கள் வானத்தை பார்த்து கதறியது உண்டா? பதில் சொல்லுங்கள். அந்த கேள்விக்கு விடை தேடித்தானே இந்த வீடியோவை இப்போது பார்க்கிறீர்கள். உண்மையை சொல்லட்டுமா? நீங்கள் அழுது கொண்டிருந்த போது உங்கள் கண்ணீரை துடைக்க ஒரு கை உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் உங்கள் கன்னத்தை தொட்டது. நீங்கள் தனிமையில் பயந்தபோது நான் இருக்கிறேன், பயப்படாதே என்று ஒரு குரல் உங்கள் இதயத்திற்குள் கேட்டது. அது யார் தெரியுமா? வேற யாரும் இல்லை, நம் அப்பன் அந்த ஈசன்தான். சிவன் கைலாயத்தில் இல்லை. அவர் கோயிலில் இருக்கும் கர்ப்பகிரகத்தில் மட்டும் இல்லை. அவர் உங்கள் மூச்சுக்காற்றில் இருக்கிறார், உங்கள் இதய துடிப்பில் இருக்கிறார். ஆனால் நம்மால் அதை உணர முடிவதில்லை. ஏன்? ஏனென்றால் நம் கண்கள் மாயையால் மூடப்பட்டிருக்கின்றன. இன்று நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லப் போகிறேன். சிவன் உங்கள் அருகில், மிக அருகில், உங்கள் தோளோடு தோள் உரசி நிற்கிறார் என்பதை உணர்த்தும் ஐந்து முக்கியமான அறிகுறிகளை பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த ஐந்து அறிகுறிகளில் ஒன்று உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் சத்தியமாகச் சொல்கிறேன், நீங்கள் சாதாரண மனிதர் இல்லை. நீங்கள் சிவனின் செல்லப்பிள்ளை. வாருங்கள், அந்த அறிகுறிகள் என்ன என்பதை ஒவ்வொன்றாக நிதானமாக பார்ப்போம். அறிகுறி ஒன்று, காரணமே இல்லாத திடீர் அமைதி, த சடன் சைலன்ஸ். வாழ்க்கையில் புயலடிக்கும் நேரம் அது. கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும். வீட்டில் நிம்மதி இருக்காது. நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். நாளைக்கு என்ன நடக்கப் போகுதோ என்ற பயம் உங்கள் வயிற்றை கலக்கிக் கொண்டிருக்கும். தூக்கம் வராது. அப்படிப்பட்ட ஒரு நரக வேதனையில் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு வினாடி, ஒரே ஒரு வினாடி உங்கள் மனதிற்குள் இனம் புரியாத ஒரு அமைதி வரும். கவனியுங்கள், பிரச்சனைகள் தீர்ந்திருக்காது. கடன் அப்படியேதான் இருக்கும். ஆனால் உங்கள் பதற்றம் மட்டும் மாயமாய் மறைந்துவிடும். எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு சக்தி என்னை காப்பாற்றும் என்ற ஒரு தைரியம், ஒரு குளிர்ச்சி உங்கள் நெஞ்சுக்குள் பரவுமே. அது ஏன் என்று யோசித்திருக்கிறீர்களா? அதுதான் சிவனின் வருகை. புயலுக்கு பின் வரும் அமைதி இல்லை அது.
புயலுக்கு நடுவே சிவன் தரும் கொடை அது. சிவன் என்பவன் யார்? அவன்தான் மௌனகுரு. நீங்கள் கதறி அழும்போது ஒரு தாய் எப்படி பிள்ளையை மார்போடு அணைத்துக் கொண்டால் பிள்ளை அழுகையை நிறுத்துமோ அதே போல கண்ணுக்குத் தெரியாத அந்த ஈசன் சூட்சும ரூபத்தில் வந்து உங்களை அணைத்துக் கொள்கிறார். அந்த தெய்வத்தின் ஸ்பரிசம் உங்கள் ஆன்மாவில் படும்போது ஏற்படுகிற விளைவுதான் அந்த திடீர் அமைதி. உதாரணத்திற்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு முறை ஒரு பக்தர் வியாபாரத்தில் எல்லாம் இழந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து ஒரு மலை உச்சிக்கு சென்றார். அவர் குதிக்க தயாரானார். அப்போது திடீரென்று ஒரு குளிர்ந்த காற்று அவர் முகத்தில் அடித்தது. அந்த நொடி அவருக்குள் இருந்த பாரமெல்லாம் இறங்கியது போல ஒரு உணர்வு. ஏன் சாக வேண்டும், வாழ்ந்துதான் பார்ப்போமே என்ற எண்ணம் தோன்றியது. அவர் வீட்டுக்கு திரும்பினார். இன்று அவர் பெரிய கோடீஸ்வரர். அந்த காற்று, அது வெறும் காற்று இல்லை, அது சிவனின் மூச்சு. உங்கள் வாழ்க்கையிலும் இப்படி நடந்திருக்கிறதா? எப்போதாவது பெரும் பிரச்சனையில் இருக்கும்போது திடீரென்று ஒரு நிம்மதி வந்திருக்கிறதா? அப்படி என்றால் சந்தேகம் வேண்டாம், சிவன் உங்கள் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். அறிகுறி இரண்டு, எதிர்பார்க்காத உதவி, அன்எக்ஸ்பெக்டட் ஹெல்ப் ஃப்ரம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ். நண்பர்களே, சிவன் கையில் சூலாயுதத்தோடும் கழுத்தில் பாம்போடும் நேரில் வந்து உங்களுக்கு பணக்கட்டை கொடுப்பார் என்று எதிர்பார்க்காதீர்கள். அவர் அப்படி வரமாட்டார். ஆனால் உங்களுக்கு எப்போதெல்லாம் உதவி தேவையோ அப்போதெல்லாம் அவர் வேறு ஒரு மனித ரூபத்தில் வருவார். உங்களுக்கு ஒரு அவசர ஆபத்து, கையில் ஒரு ரூபாய் இல்லை, யாரை கேட்பது என்று தெரியவில்லை. தெரிந்தவர்கள் எல்லாம் கைவிரித்து விட்டார்கள். நம்பிக்கை இழந்த நேரம். திடீரென்று உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நபர், அல்லது பல வருடங்களாக பேசாத ஒரு நண்பர், அல்லது முகம் தெரியாத ஒரு வழிப்போக்கர், யாரோ ஒருவர் வந்து இந்தாங்க உதவி என்று செய்வார்கள். நீங்கள் கேட்பீர்கள், ஏங்க எனக்கு உதவி செய்றீங்க என்று. அவர்கள் சொல்வார்கள், தெரியலங்க, செய்யணும்னு தோணுச்சு. அவர்களுக்கு தோன்றவில்லை. அவர்களுக்கு தோன்ற வைத்தது அந்த சிவன். ஒரு உண்மை சம்பவம் சொல்கிறேன். ஒரு ஏழை பெண் தன் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்ல வேண்டும். கணவன் இல்லை, கையில் பணம் இல்லை. பஸ் ஸ்டாண்டில் நின்று அழுது கொண்டிருந்தாள். அப்போது அங்கே ஒரு பிச்சைக்காரர் வந்தார். அந்த பெண்ணின் அழுகையை பார்த்தார். தன் தட்டில் இருந்த சில்லறைகளை எல்லாம் எடுத்து, இந்தா தாயி, என் குழந்தைக்கு வச்சுக்கோ என்று கொடுத்துவிட்டு போனார். அந்த பிச்சைக்காரர் ரூபத்தில் வந்தது யார்? அது அந்த ஆபத் பாண்டவன் இல்லையா? உங்கள் வாழ்க்கையையும் திரும்பிப் பாருங்கள். மிகப்பெரிய விபத்திலிருந்து மயிரிழையில் தப்பித்திருப்பீர்கள். கடைசி நேரத்தில் யாரோ வந்து உதவியிருப்பார்கள்.
பசியோடு இருக்கும்போது யாரோ உணவு கொடுத்திருப்பார்கள். இவர்கள் யாரும் மனிதர்கள் இல்லை, அவர்கள் சிவனின் தூதர்கள். இப்படி உங்களுக்கு நடந்திருந்தால் பெருமைப்படுங்கள். சிவன் உங்களை கைவிடவில்லை. அவர் கண்கள் எப்போதும் உங்களை நோக்கியே இருக்கின்றன என்று அர்த்தம். அறிகுறி மூன்று, விலங்குகளின் அன்பு, லவ் ஃப்ரம் அனிமல்ஸ். சிவனுக்கு இன்னொரு பெயர் உண்டு, பசுபதி, அதாவது அனைத்து உயிரினங்களுக்கும் தலைவன். சிவன் உங்கள் அருகில் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் மிக முக்கியமான அறிகுறி விலங்குகள் உங்கள் மீது காட்டும் அன்பு. நீங்கள் சோகமாக தனியாக நடந்து போகும்போது எங்கிருந்தோ ஒரு நாய் ஓடி வந்து உங்கள் காலை நக்கிக் கொடுக்கும், அல்லது உங்கள் பின்னாலேயே துணையாக வரும். நீங்கள் கோயிலுக்கு போகும்போது ஒரு பசுமாடு உங்களை உற்று பார்க்கும் அல்லது உங்களை உரசிச் செல்லும். கோயிலில் நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது பல்லி சத்தம் போடும், அல்லது எங்கிருந்தோ ஒரு குரங்கு வந்து உங்கள் அருகில் அமரும். இதையெல்லாம் தற்செயல் என்று நினைக்காதீர்கள். ஐந்தறிவு ஜீவன்களுக்கு ஆறறிவு மனிதனை விட தெய்வ அதிர்வலைகளை உணரும் சக்தி அதிகம். உங்கள் அருகில் சிவனின் அருள் அலைகள் வீசும்போது அந்த விலங்குகள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. குறிப்பாக நாய் பைரவரின் வாகனம், காளை சிவனின் வாகனம். நீங்கள் அழுது கொண்டிருக்கும் போது ஒரு நாய் வந்து உங்கள் மடியில் தலை வைத்தால் அது பைரவரே வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்வதாக அர்த்தம். உங்கள் வீட்டில் நாய் பூனை வளர்க்கிறீர்களா? அவை உங்கள் கஷ்டகாலத்தில் உங்களுடனே இருக்கின்றனவா? அப்படியென்றால் உங்கள் வீடு கைலாயத்திற்குச் சமம். சிவன் அங்கே குடிகொண்டிருக்கிறார். அறிகுறி நான்கு, கண்ணீர் வரும் பக்தி, டியர்ஸ் ஆஃப் பிளிஸ், அனந்த கண்ணீர். இது நான்காவது அறிகுறி. இது பக்தியின் உச்சம். நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு ஓம் நம சிவாய என்று சொல்ல ஆரம்பிப்பீர்கள், அல்லது தேவாரம் திருவாசகம் பாடல்களை கேட்பீர்கள். திடீரென்று எந்த காரணமும் இல்லாமல் உங்கள் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் கொட்டும். கவனியுங்கள், இது சோக கண்ணீர் இல்லை. உங்களுக்கு எந்த கஷ்டமும் நினைவுக்கு வந்திருக்காது. ஆனால் அழுகை வரும், உடல் சிலிர்க்கும், ரோமங்கள் எல்லாம் குத்திட்டு நிற்கும், தொண்டை அடைக்கும், வார்த்தை வராது. சிவசிவா என்று மட்டுமே சொல்ல தோன்றும். இந்த அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதா? அப்படியென்றால் உங்களுக்கு ஒரு கோடி நமஸ்காரம். ஏனென்றால் இது சாதாரண நிலை இல்லை. உங்கள் ஆன்மா அந்த பரமாத்மாவோடு இணையும் தருணம் இது. கல்லுக்குள் இருக்கும் ஈரம் கசிவது போல உங்கள் கல் நெஞ்சத்திற்குள் இருக்கும் பக்தி உருகி வழிகிறது. சிவன் உங்கள் இதயத்திற்குள் இறங்கிவிட்டார் என்பதற்கான நேரடி சாட்சி இந்த கண்ணீர். மாணிக்க வாசகர் சொல்வார், கண்ணீர் மல்கி அழுது தொழுது என்று. அழுகை வருகிறதா?
வெட்கப்படாதீர்கள். அது அழுக்கு நீர் இல்லை, அது கங்கை நீர். சிவன் உங்கள் தலையிலிருந்து கங்கையாக பாய்கிறார். அந்த கண்ணீர் உங்கள் பாவங்களை எல்லாம் கழுவிவிடும். இப்படி உங்களுக்கு நடந்தால் நீங்கள் சிவனுக்கு மிக மிக நெருக்கமானவர் என்று அர்த்தம். அறிகுறி ஐந்து, பிரச்சனைகளுக்கு தீர்வு கனவில் அல்லது குறியீடாக வருதல். Signs and solutions. நீங்கள் ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கிறீர்கள். இதை செய்யலாமா வேண்டாமா? இந்த பிரச்சனை எப்படி முடியும் என்று மண்டையை பீத்துக் கொள்கிறீர்கள். அன்று இரவு படுக்கிறீர்கள். கனவில் சிவன் கோயிலோ அல்லது ஒரு யானையோ அல்லது ஒரு சாமியாரோ வந்து கவலைப்படாதே என்று சொல்வது போல கனவு வரும். அல்லது காலையில் எழுந்தவுடனேயே அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தானாகவே உங்கள் மூளையில் உதிக்கும். அல்லது நீங்கள் ரோட்டில் போகும்போது ஒரு வண்டியின் பின்னால் சிவ துணை என்றோ வெற்றி என்றோ எழுதியிருப்பதை பார்ப்பீர்கள். டிவியை ஆன் செய்தால் அதில் வரும் பாட்டில் உங்களுக்கு தேவையான பதில் இருக்கும். இது ஐந்தாவது அறிகுறி. சிவன் பேச மாட்டார், ஆனால் சைகையில் காட்டுவார். நீங்கள் எப்போது உங்களை முழுமையாக அவரிடம் ஒப்படைக்கிறீர்களோ அப்போது உங்கள் வாழ்க்கையின் டிரைவர் சீட்டில் டிரைவர் சீட் அவர் அமர்ந்து கொள்வார். நீங்கள் திசை தெரியாமல் தடுமாறும் போதெல்லாம் அவர் உங்களுக்கு பல ரூபங்களில் வழிகாட்டி பலகையை சைன் போர்டு வைப்பார். உதாரணத்திற்கு, என் நண்பர் ஒருவர் வீடு கட்ட பணமில்லாமல் தவித்தார். லோன் கிடைக்குமா என்று கவலையில் இருந்தார். கோயிலுக்கு போனார். அர்ச்சகர் தட்டில் இருந்த பூவை கொடுத்தார். அது வில்வ இலை. அந்த இலையில் மூன்று இதழ்கள் இருந்தன. நண்பர் நினைத்தார், மூன்று இதழ், சிவன் சூலாயுதம், மூன்று நாளில் வழி கிடைக்கும். நம்புங்கள், மூன்றே நாளில் அவருக்கு பணம் கிடைத்தது. அந்த அர்ச்சகர் கொடுத்தது இலை இல்லை, சிவன் கொடுத்த பதில். இப்படி சின்ன சின்ன விஷயங்களில் சிவன் உங்களுடன் பேசுவதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? அப்படி இருந்தால் அவர் உங்கள் கைப்பிடித்து நடத்துகிறார் என்று அர்த்தம். முடிவுரை, கன்க்ளூஷன். என் அன்பான உறவுகளே, இப்போது நான் சொன்ன இந்த ஐந்து அறிகுறிகளில் திடீர் அமைதி, எதிர்பாராத உதவி, விலங்குகளின் அன்பு, காரணமில்லாத கண்ணீர், கனவில் அல்லது குறியீட்டில் தீர்வு, இதில் எத்தனை அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது? ஒன்று நடந்திருந்தாலும் நீங்கள் பாக்கியசாலி. எதுவுமே நடக்கவில்லை என்றாலும் கவலைப்படாதீர்கள், இனிமேல் நடக்கும். ஏனென்றால் நீங்கள் இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இதுவே சிவனின் செயல்தான். அவர்தான் உங்களை இங்கே வரவழைத்தார். மகனே, மகளே, நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்று உங்களுக்கு சொல்லவே என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி பேச வைக்கிறார். வாழ்க்கை என்பது கடலில் பயணம் செய்வது போல. அலைகள் அடிக்கத்தான் செய்யும், புயல் வீசத்தான் செய்யும். ஆனால் உங்கள் படகில் சிவன் இருக்கிறார். நீங்கள் துடுப்பு போட வேண்டாம். பாய்மரத்தை தூக்கிவிடுங்கள்.
சிவனே, எல்லாம் உன் செயல், நீ கூட்டிட்டு போ என்று சரணாகதி அடைந்து விடுங்கள். அவர் உங்களை எப்படி கரை சேர்க்கிறார் என்று மட்டும் பாருங்கள். இனிமேல் எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி அழாதீர்கள். உலகமே உங்களை எதிர்த்தாலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் உங்களுக்கு துணையாக இருக்கிறான். அந்த தைரியத்தோடு எழுந்து நடங்கள். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தூசியாக பறந்து போகும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஆறுதல் சொல்ல, தோள் கொடுக்க, வழிகாட்ட நம் சிவனே போற்றி சேனல் குடும்பம் இருக்கிறது. நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு. எங்களுடன் இணைய கீழே இருக்கும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திவிட்டு உங்கள் மனக்குறைகளை இறக்கி வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த அந்த சிலிர்ப்பான அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். ஓம் நம சிவாய. எல்லாம் சிவமயம். தென்னாடுடைய சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.